அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஆகஸ்ட் பதினஞ்சு இல்லைன்னா பதினாறில் லைவ் போடுறதா இருக்குது. அது இது பண்ணோன்னா உங்களுக்கு அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ இன்றைக்கி பதிவை பார்ப்போம். பஞ்சாங்கத்தை எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி தேதி பதினாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. கிழமை பார்த்திங்கன்னா புதன்கிழமை வருது. திதி பார்த்திங்கன்னா பகல் பத்து இருபத்தைந்து வரைக்கும் நவமி இருக்குது. அதுக்கு பிறகு வந்து தசமி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு பத்து வரைக்கும் அனுஷ நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து கேட்ட நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகமாக இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தாறுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு முப்பதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை இருக்குது. மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை இருக்குது. மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. யமகண்டம் காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பகல் பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை இருக்குது. இன்றைக்கி அனுஷ நட்சத்திரம் நேற்றும் இருக்குது. நேற்று அதை பற்றி சொல்லியாச்சு. இப்போ கேட்ட நட்சத்திரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா மாடு வாங்கிறதுக்கு பயன்படுற நட்சத்திரம். மந்திரம் ஓதலாம், ஆட்களை வேலையிலேருந்து எடுக்கிறதுக்கு, கடன் தீர்க்கிறதுக்கு, வாஸ்து சாந்தி செய்யறதுக்கு, குளர் குளம் இல்லைன்னா கிணறு வெட்டுறதுக்கு, நோயாளிகளை குளிக்க வைக்கிறதுக்கு ஏற்ற நாளாக இருக்குது. இப்போ தசமி திதியில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் நலன் தரக்கூடிய செயல்கள், அதாவது மருந்து சாப்பிட்றது, டாக்டர் வீட்டுக்கு போகிறது, அந்த மாதிரி விஷயம் செய்யலாம். திருமணம், காது குத்து, சடங்கு சுற்றுறது, அதே மாதிரி பயணம், புது வீடு போகிறது, அது தண்ணீர் தொடர்பான வேலைகளையோ இல்லைன்னா அதுக்கு உண்டான செயல்களையோ செய்கிறது. அதே மாதிரி உங்களோட மேலதிகாரிகளோ இல்லைன்னா மேலே உங்களோட பொறுப்பு அதிகமாக இருக்கிறவங்கள நேரில் போய் பார்க்கலாம். வீடு தொடர்பான செயல்களை செய்யறதுக்கு உதவியாக இருக்கும். ஆக மொத்தம் இன்றைக்கி வந்து நாள் முழுக்க ஒரு சுமாரான நாளாக தான் இருக்குது. திதியும் சரி நட்சத்திரமும் சரி சாதாரண நாளாக தான் போகும். ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு அமைதி, ரிஷப ராசிக்கு தாமதம், மிதுன ராசிக்கு வெற்றி, கடக ராசிக்கு சிநேகிதம், சிம்ம ராசிக்கு கோபம், கன்னி ராசிக்கு அச்சம், துலாம் ராசிக்கு பெருமை, விருச்சிக ராசிக்கு சிரமம், தனுசு ராசிக்கு சோதனை, மகர ராசிக்கு முயற்சி, கும்ப ராசிக்கு அனுகூலம், மீன ராசிக்கு புகழ்ச்சி.
நாள் முழுக்க ஒரு சாதாரண நிலையான ஒரு நாளாக தான் இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் நீங்கள் செஞ்சாலும் பேசும் போதும் சரி, செயல்களை செய்யும் போதும் சரி, நிதானமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு பெரிய அளவில் முதலீடுகளோ இல்லைன்னா பணம் பரிமாற்றமோ பண்ணாமல் இருக்கிறது நல்லது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக பார்த்து செய்கிறது நல்லது. இன்றைக்கி முடிஞ்சால் உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், ஜாலியாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு முயற்சி முயற்சி செய்கிறது நல்லது. அப்போ தான் வந்து நாள் வந்து கொஞ்சம் சீராக இருக்கும். இல்லைன்னா உங்ககிட்ட பதட்டமும் குழப்பமும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து துணையை புரிஞ்சிக்கிறது ரொம்பவும் கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வாக்குவாதமோ கருத்து வேறுபாடோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது தொடக்கூட நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலையில் சாதகமான சூழ்நிலை இல்லை. அதே மாதிரி உங்களோட கவனச்சிதறல் காரணமாக வேலைகளை தப்பு நடக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். தவறு நேர்ந்தால் பாதிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி முயற்சி செய்கிறது நல்லது. அது முடியாது, கடன் வாங்காமல் அட்லீஸ்ட் இருக்கிற பணத்தை செலவு பண்ணிவிட்டு அமைதியாக உட்காருது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதற்ற நிலை ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. அமைதியாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷ ராசிக்கு ஒரு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான். பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பொருளாதாரம் வரவு நல்லாவே இருக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபமான பலன்கள் கிடைக்கும். வேலையில் வேலையில் போட்டி பொறாமைகள் குறைஞ்சி நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வண்டி வாகனம் வாங்கிறதுக்கு யோகம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுக்கலாம். அதே மாதிரி உங்ககிட்ட அதிக அளவில் நம்பிக்கை இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை சந்தோஷமாக பல காரியங்களுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. எதிர்காலத்துக்குண்டான திட்டத்துக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நீங்கள் இன்றைக்கி அறிவு அறிவுபூர்வமாக திட்டமிட்டு செய்ய வேண்டிய செய்கிற காரியங்கள்னால நல்ல ஒரு கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. அதுக்குண்டான பேரும் பாராட்டும் உங்களை தேடி வரும். இன்றைக்கி நாள் சில புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணையுடனான உறவில் அன்பு பெருகிற மாதிரி இருக்குது. சந்தோஷமான புரிதலும் அதே மாதிரி சந்தோஷமான தருணங்களையும் அனுபவிக்கிற மாதிரி நாள் முழுக்க இருக்குது. இன்றைக்கி ஜாலியாக ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வர்றது சாதகமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பங்கு வர்த்தகம் மூலிமா கூடுதல் பண வரவு இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் இந்த நாளை அதுக்கு பயன்படுத்திக்கங்க. அதுக்குன்னு இருக்கிற எல்லா பணத்தையும் கொண்டு போய் அதில் முதலீடு செய்ய வேண்டாம். சின்ன அளவில் செஞ்சு சின்ன அளவில் லாபம் எதிர்பார்க்கறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உற்சாகத்தோடு இருப்பீங்க. அதனால் ஆரோக்கியமும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள் கிடையாது. ஜாலியாக என்ஜாய் பண்ண வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை பல விஷயங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற எந்த செயலையும் ம மகிழ்ச்சியோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி உங்கள்கிட்ட இன்றைக்கி மனசில் அமைதியான மனநிலை இருக்குது. உங்களோட விருப்பங்களை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு இன்றைக்கி நாள் சாதகமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற எல்லா முடிவுகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு பதவிகள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. தொழிலில் இது வரைக்கும் எதிரிகளாக இருந்தவங்க கூட நண்பர்களாக மாற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பசங்களுக்கு படிப்பில் நல்ல ஒரு ஈடுபாடு ஏற்படும். வீட்டில் குடும்பத்தில் சுபகாரியங்கள் கை கூட்டுறதுக்கு முன்னேற்றமான பலன்கள் இருக்குது. ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சுமூகமாக நடக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட திறமையை நிரூபிக்கிறதுக்கு உண்டான நாளாக தான் இருக்குது. உங்ககிட்ட ஒளிஞ்சிருக்கிற ஆற்றலும் உங்களுக்கு வெளிப்படுற மாதிரி இருக்கும். திறமையாக ச இன்னைக்கு வேலைகளை செஞ்சு சாதகமான பலனடைய வாழ்த்துக்கள். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பான நட்பான அணுகுமுறை, ஜாலியாக நாளை கொண்டு போவீங்க. புரிதல் அமோகமாக இருக்குது. அதனால் சாதகமான பலன்கள் நல்லாவே இருக்குது. இன்றைக்கி அவங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை செஞ்சிங்கன்னா இன்னமும் நாள் சந்தோஷமாக போக வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட கடின உழைப்புக்கு காரணமாக ஊ ஊக்கத்தொகை அந்த மாதிரி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது சேமிக்கிறதுக்கு உண்டான பணமாக இருக்கட்டும், செலவுகளை கையில் இருக்கிற மற்ற பணத்தை வச்சு பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்ட இருக்கிற இன்றைக்கி நம்பிக்கையும் தைரியமும் உறுதியும் உங்கள் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஆக மொத்த மிதுன ராசிக்கும் இன்றைக்கி ஒரு சாதகமான நாளாகவும் இனிமையான நாளாகவும் தான் இருக்குது. எல்லா விஷயத்தையும் சாதகமான பலன்கள் கிடைக்குது. அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. நாளன்னைக்கு லீவு தான்.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு பண வரவு சுமாராக தான் இருக்கும். பசங்களால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. தொழில் விஷயமா அலைச்சல் இருந்தாலும் அதற்கு அதற்குண்டான பலன் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செலவுகளை கட்டுப்படுத்தினா போதும், பண பிரச்சனைகள் இருக்காது. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிற நெருக்கடிகள், அதை பண நெருக்கடிகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சின்ன சின்னதாக தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். மனசை அதிகமாக போட்டு குழப்பிக்க வேணாம். பதட்டம் இருந்தாலும் பொதுவாக இன்றைக்கி அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களோட கடின உழைப்பை நம்பி இன்றைக்கி நாளை கொண்டு போங்க. அதிர்ஷ்டத்தை நம்பி எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அசௌகரியமான சூழ்நிலை தான். சில அதிகமான வேலை இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கிற மாதிரி இருக்கும். மாதம் கடைசி பாதி ஆக ஆக இன்னமும் டென்ஷன் அதிகமாகிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை கவனமாக கையாளுறது, திட்டமிட்டு செய்கிறது பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறதுக்கு உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் ஈகோ, அதை தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவு பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் ஒரு நாள் பார்த்து உட்காந்து பேசி உங்களோட ஈகோவை தீர்த்துக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. இது எல்லாருக்கும் இல்லை, குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு மட்டும் இது பொருந்தும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி விஷயத்தில் கொஞ்சம் கஷ்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கவனமாக பார்த்து கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். பணத்தை விரயம் செய்யாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தோள்களில் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. இல்லைன்னா சளி இருமல் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு ஒரு சமநிலையான ஒரு நாளாக தான் இருக்குது. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. பார்த்து நிதானமாக சூழ்நிலைக்கு ஏற்ப நாளை கொண்டு போகிறது சாதகமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எந்த வேலையும் சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற காரியங்களில் தடைகளும் தாமதங்களும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதிக அளவில் இன்றைக்கி சிந்திக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி அடுத்தவங்ககிட்டையும் சரி வீட்லேயும் சரி பேசும்போது வார்த்தைகளில் கவனமாக இருக்கிறது வேண்டியது அவசியம். பூர்வீக சொத்துக்களால் தேவையில்லாத வீண் விரயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் மறைமுக எதிரிகளால் தொல்லைகள் இருக்குது. இன்றைக்கி சிக்கனமாக செயல்பட்டிங்கன்னா பண பிரச்சனையிலேருந்து தப்பிக்க முடியும். முடிஞ்சால் மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதை தவிர வேறு இன்றைக்கி வேறு எந்த வழியும் இல்லாமல் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சில அசௌகரியங்கள் வேலை செய்யும் போது இருக்குது. சில டென்ஷன் இருக்கிற மாதிரி இருக்குது. சுற்றி இருக்கிறவங்க பேச்சு ஒரு மாதிரி இருக்கும். எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலையும் அமைதியாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களோட வேலைகளை சொன்ன நேரத்துக்கு முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு ப்ரையாரிட்டிஸ் பண்ணி பண்ணிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து துணக்கூட சின்ன சின்ன மோதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சூழ்நிலை மாற மாற அவங்களோட மனநிலையும் மாறுற மாதிரி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அமைதியாக ஒதுங்கி போகிறது நல்லது. பேச்சில் கவனமாக இருக்க வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது தொலைக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கையில் இருக்கிற பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகுவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறது, தியானம் செய்கிறது, ஓய்வு எடுக்கிறது, இல்லைன்னா முடிஞ்ச அளவுக்கு மருத்துவ சிகிச்சை செய்கிறது நல்லது. ஆக மொத்தம் சிம்மராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. சின்ன சின்ன கெடுபலன்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகள் உங்களை சுற்றி சரியில்லை. அமைதியும் நிதானமும் பொறுமையும் இந்த நாளில் அவசியம் தேவைப்படுது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. உங்களோட மனசுக்கு இன்றைக்கி புதுசாக தெம்பும் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அமைதியான ஒரு நாளாக தான் இருக்குது. வசதி பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட இன்றைக்கி மனசில் ஒரு திருப்தி இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சந்தோஷமும் நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் எதையோ பெருசாக சாதித்தது போல் உணர்வுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. தொழிலில் போட்டி பொறாமைகள் குறையும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியம் சீராக இருக்கும். சிலருக்கு பார்த்திங்கன்னா வேலை செய்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு கிடைக்க அமைப்பு இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு சுப முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்களோ இல்லை முன்னேற்றமான பலன்களோ தெரியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட வேலைகளை நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட திறன் அதே மாதிரி ச செய்யும் முறையை பார்த்து பாராட்டுகளும் பேரும் கிடைக்கும். தனித்துவமான உங்களோட திறமைகளை இன்றைக்கி நீங்கள் வெளிக்காட்டக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. துணக்கூட கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்றைக்கி சந்தோஷமாக சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி அனுபவிப்பீங்க. எல்லாமே நீங்கள் எதிர்பார்த்தது துணைக்கிட்டேருந்து ச சாதகமாக கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் துணைக்கும் நீங்கள் செய்வீங்க, துணையும் உங்களுக்கு செய்கிற மாதிரி இருக்குது. அதனால் மகிழ்ச்சியோடு காணப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு திருப்தியை தரும். நிதி நிலைமை பார்த்திங்கன்னா சுதந்திரமாக இருக்குது. ஜாலியாக செலவும் செய்யலாம். சேமிக்கிறது முதலாக இருக்கட்டும், அது பிறகு செலவு பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இருக்காது. ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு இன்றைக்கி ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்குது. எல்லா காரியங்களும் உங்களுக்கு சுற்றி சந்தோஷத்தை தரா மாதிரி இருக்குது. ஸோ நாள் முழுக்க ஜாலியாக சாதகமாக கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் தேவையில்லாத மனசில் குழப்பமும் கவலையும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. ம முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக இருக்கிறது நல்லது. நீங்கள் முடிவுகள் எடுக்கிறதா இருந்தால் ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து எடுக்கிறது நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வரதோ பிரார்த்தனை செய்கிறதோ உங்களுக்கு மனசுக்கு திருப்தி தரும். வியாபாரத்தில் கூட்டாளிகளால் வீண் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. எடுக்கிற புதிய முயற்சிகளில் வெற்றி பெற கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. வேலை செய்கிறவங்களுக்கு வேலை பளு குறையிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பல சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உங்களோட பணிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி தேவையில்லாமல் டென்ஷன் ஆகாமல் நி சமநிலையான மனநிலையோடு இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நட்பான அணுகுமுறை தேவைப்படுது. அது மிஸ் ஆச்சுன்னா உறவில் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. வாக்குவாதமோ விவாதமோ கண்டிப்பாக ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. அப்படி ஏற்பட்டதுன்னா ஒதுங்கி போகிறது, விட்டு கொடுத்து போகிறது நல்லதாக இருக்கும். நீங்கள் பெரியவன் நான் பெரியவங்கன்னு சண்டை போடாமல் இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்றைக்கி குறைவாக தான் இருக்குது. செலவுகள் இன்றைக்கி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகளை காரணமாக கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும் பணத்தை சமாளிக்கிறது. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு முதுகுவலி ஏற்படுற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி நாள் அமைதியாக கொண்டு போகிறதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. எந்த ஒரு நல்ல காரியத்தையும் இன்றைக்கி முடிவெடுக்க வேண்டாம். பொறுமையாக நாளை கொண்டு போனாலே போதும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் நடைபெற மாதிரி இருக்குது. பெண்கள் வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க. பசங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தொழில் விஷயமா வெளிவட்டார நட்பு உண்டாகிற மாதிரி இருக்குது. எதிர்பார்த்த இடத்துலேருந்து உதவிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி சின்ன சின்ன அனுகூலம் கிடைச்சாலும் சின்ன சின்ன தாமதங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பெரிய விசேஷமோ மனசில் சந்தோஷத்தையோ எதிர்பார்க்காம நாளை கொண்டு போகிறது நல்லது. அதிக எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை தரும். அதனால் அமைதியாக போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இன்றைக்கி அதிகமாக தான் இருக்கும். அது கவலை அளிக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை எதுவும் இல்லாமல் போகும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளில் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா சாதகமாக அவங்கள உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் கிட்டே இருக்கிற பயமும் ஒரு மாதிரி பாதுகாப்பு இல்லாத உணர்வும் அதை வந்து சின்ன சின்ன உரசலோ இல்லைன்னா ஒரு வருத்தமோ ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது உறவுக்குள்ளே. முடிஞ்ச அளவுக்கு அதை துணைக்கிட்ட காட்டாமல் ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்கிறது நல்லது. அப்படியே முடியலன்னா நீங்கள் கிளம்பி வெளியில் போய் ஒரு சுற்றி சுற்றிட்டு வீட்டுக்கு வந்தீங்கன்னா மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். குறிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் இன்றைக்கி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டு பெரியவங்களோட ஆரோக்கியத்திற்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்கும். சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு கம்மியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத பய உணர்வு இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குறைபாடு இருக்கிற மாதிரி இருக்குது. குறிப்பாக தூக்கம் இல்லாதனால தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. சூழ்நிலைக்கேற்ப உங்களோட மனநிலையை வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போனீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் சுமாராக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகளை சமாளிக்கிறதுக்கு கடன் வாங்குற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சிக்கனமாக இருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை ஏற்பட்டாலும் லாபத்தில் குறை இருக்காது. பெற்றோரோட ஆறுதலான வார்த்தைகள் உங்களுக்கு நம்பிக்கை தர மாதிரி இருக்கும். இன்றைக்கி சுமாரான பலன்கள் கிடைக்கும். அதிக பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தும். கையில் எவ்வளோ இருக்கோ அதை வச்சுக்கிட்டு இன்றைக்கி சமாளித்து நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. செய்யக்கூடிய காரியங்கள் செயல்களில் முன்கூட்டியே திட்டமிட்டு செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இன்றைக்கி அதிகமாக தான் இருக்குது. முறையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா திறமையாகவும் விரைவாகவும் செஞ்சு முடிக்கலாம். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே இன்றைக்கி பேசும்போது கொஞ்சம் ஜாலியாக கேஷுவலாக இருக்க வேண்டியது அவசியம். கருத்து வேறுபாடு ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். வார்த்தைகளை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு கஷ்டமான தப்பான வார்த்தையும் பயன்படுத்திடாதீங்க. பிரச்சனை பெருசாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி ஏற்ற இறக்கங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி திட்டமிட்டு செய்கிறது நல்லது. வருது வரும்போது அதிக செலவுகளையும் இல்லாதப்போ கஷ்டமும் பட வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அதிகமாக உங்களை நீங்களே வருத்திக்கிற மாதிரி இருக்குது. கண்களில் எரிச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே உற்சா உற்சாகமாக வச்சுக்கிட்டு இல்லைன்னா ஓய்வு எடுக்கிறதோ நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கலவையான நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்களும் இருக்குது. சின்ன சின்ன பிரச்சனைகளும் இருக்குது. அமைதியாக நாளை திட்டமிட்டு கொண்டு போனீங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. குறிப்பாக பணத்துலேயும் உறவுலையும் கவனமாக இருக்க வேண்டியது இன்றைக்கி நாளில் அவசியமாக இருக்குது.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் உறவினர்கள் வருகை பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியை தர மாதிரி இருக்குது. பசங்க வழியில் சுப செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலையில் சிலருக்கு வெளியூர் பயணங்களால் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருள் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நல்ல ஒரு அனுகூலமான நாளாக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கை உணர்வு அதிகரிக்கிறதுக்கும் செழிப்பான நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. அமை இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு அமைதியும் சந்தோஷமும் நிம்மதியும் நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்குது. ஒரு சிலருக்கு பழைய கடன்கள் வசூலாகக்கூடிய நாளாக தான் இருக்குது. அது மனசுக்கு சந்தோஷத்தை தரும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல உற்சாகத்தோட வாய்ப்புகள் இருக்குது. எதிர்ப்ப புதுசு புதுசாக இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்க இருக்குது. ஒரு சிலருக்கு புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. உங்களோட திறமைகளை இன்றைக்கி சரியாக பயன்படுத்தினீங்கன்னா, கிடைக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்திட்டிங்கன்னா எதிர்காலத்துக்கு நல்ல பலன் தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நகைச்சுவை உணர்வோட ஜாலியாக அணுகுமுறை இருக்குது. ஜாலியாக பேசுவீங்க, ஜாலியாக டைமை ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, ஜாலியாக வெளியே போயிட்டு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நல்ல ஒரு புரிதலும் சந்தோஷமும் அதிக அளவில் இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட வங்கி இருப்பு அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட கடின உழைப்புக்கு ஊக்கத்தொகை வரது, அந்த வரவு அதிக அளவில் சேமிக்க பயன்படுத்திடுங்க. அதே மாதிரி இருக்கிற பணத்தை வச்சு நாளை செலவு பண்ணி கொண்டு போகிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கிற தைரியமும் நம்பிக்கையும் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு நாளாக இருக்குது. தெளிவான நாளாக இன்றைக்கி கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. சில சாதகமான விஷயங்கள் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட ஒற்றுமையும் நல்லபடியாக இருக்கிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் வழியில் சுப செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் சிலருக்கு வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் அமையும். வியாபாரத்தில் புதிய நபரோட அறிமுகம் பார்த்திங்கன்னா நன்மையை ஏற்படுத்தும். வீட்டுக்கு தேவையான நவீன பொருட்சேர்க்கை இன்றைக்கி வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி வெறப்பாக வேகமாக செயலாற்றக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் விரைவாக முடிவெடுக்கக்கூடிய நல்ல மனநிலையில் இருப்பீங்க. மொத்தத்தில் இன்றைக்கி நாள் பொறுத்தளவுக்கு சிறப்பான நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட இருக்கிற நம்பிக்கை மேலே உங்களோட வேலைகளை சீ சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்கள்கிட்ட இருக்கிற உறுதி உங்களோட வேலைகளை திறம்பட செய்ய வைக்கும். உங்களை சுற்றி நடக்கிற சவால்களையோ போராட்டங்களையோ ஈஸியாக சமாளிச்சுட்டு போயிடுவீங்க. வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக தான், சாதகமான நாளாக இருக்குது வேலையில். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பொறுமையான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. அப்போ தான் அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நடந்துக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் நல்ல ஒரு பிணைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகும்.
பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பணத்தை சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட நிதி நிலைமையை சரியாக சமாளிக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. சிறப்பாக மேம்படுத்திக்கிட்டு எதிர்காலத்துக்கு உண்டான முதலீடு செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. நம்பிக்கையும் தைரியமும் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சிருக்கும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு இன்றைக்கி ஒரு சிறப்பான நாளாக இருக்குது. சில பொறுமையான நிம்மதியான நாளாக தான் இருக்குது. அமைதியான நாளாக இருக்குது. ஜாலியாக இந்த நாளை மனசில் சந்தோஷத்தோடு கொண்டு போங்க. எந்த ஒரு கவலைக்கும் இன்றைக்கி இடம் கொடுக்காம நாள் உங்களுக்கு வசப்படும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீனராசி. இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் செய்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆ ஆடம்பர பொருட்கள் வாங்குறன்ற பேரில் செலவை விரயம் பண்ணாதீங்க. குடும்பத்தில் பெரியவங்களோட சின்ன மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் சின்ன தடைகள் இருக்கும். அதே மாதிரி லாபம் கிடைக்கிறதுக்கும் பிரச்சனை கிடையாது. தெய்வ வழிபாடு ஓரளவுக்கு நல்லதாக இருக்கும். இன்றைக்கி உங்ககிட்டயே மந்த நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்களை செய்யும் போது கவனமாக செய்ய வேண்டியது நல்லது. உங்ககிட்ட உறுதி மற்றும் சிறப்பான திட்டம் மூலியமாக நீங்கள் இன்றைக்கி வெற்றி பெறத்துக்கு உதவியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் காரியங்களில் திட்டமிட்டு செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கடினமாக உழைச்சா தான் இன்றைக்கி சாதகமான பலன் கிடைக்கும். அதிகமான பணிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை ஒரு முறைக்கு ரெண்டு முறை சரி பார்க்கறது நல்ல பிரச்சனை இல்லாமல் கொண்டு போகும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பழைய குடும்ப பிரச்சனை காரணமாக உறவில் நல்லிணக்கம் பாதிக்கிற மாதிரி இருக்குது. அதனால் மகிழ்ச்சியான நிலையை தக்க வச்சுக்க அமைதியாக இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு துணை கூட இன்றைக்கி மாலை நேரத்தில் வெளியே போயிட்டு வந்தீங்கன்னா அமைதியான சூழ்நிலை இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் குழப்பங்கள் அதிகமாக இருக்குது. செலவுகளை சமாளிக்க முடியாமல் இருக்குது. அதே மாதிரி நிதி நிலைமையில் கொஞ்சம் பயம் இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சில அலர்ஜி சம்மந்தமாக கண் பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கவனமாக பார்த்துக்க வேண்டியது நல்லது. ஆக மொத்தம் மீனராசிக்கு கொஞ்சம் கலவையான நாளாக இருந்தாலும் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை நிதானமாக கொண்டு போகிறது சாதகமான பலனை தரும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வர வீடியோஸ் ரெகுலராக வரும். அதே மாதிரி புதுசாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொன்னிங்கன்னா அதுக்குண்டான விஷயங்களை சொல்லுங்கள். சில புது புது மாற்றங்களையும் புது புது செயல்களையும் செய்கிறதுக்கு விருப்பமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்ஸையும் பாருங்கள். அதுலேயும் புதுசான முயற்சிகள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. நன்றி, வணக்கம்.